Hi, hello, this is Soundarya from DPS. So எல்லாரோட ஃபேவரட்டான அப்டேட் அண்ட் டிபிஎஸோட ரொம்ப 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 ஒரு சிக்னேச்சர் ப்ராடக்ட். ஸோ இந்த சாரீ எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். சாஃப்ட் போச்சம்பள்ளி. நான் ரொம்பவே பெருமையாகவே சொல்லுவேன். ஸோ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அந்த சாஃப்ட் போச்சம்பள்ளியை மார்க்கெட்டில் லான்ச் பண்ணதே நம்ம தான் 2 வருஷத்துக்கு முன்னாடி. ஸோ இப்போ நடுவில் இது நிறைய பேர் பண்ணனால நான் ஃபுல் ஸ்டாப் பண்ணிட்டேன். ஏன்னா எல்லாருமே பண்ணுற மாதிரி பண்ணால் யூனிக்காக இருக்காதுன்னு சொல்லிட்டு. பட் நிறைய நம்ம கஸ்டமர்ஸ் வந்து நிறைய பேர் கமெண்ட்லேயே சொல்லியிருக்காங்க, மேம் உங்கள் சாஃப்ட் போச்சம்பள்ளி குவாலிட்டி எங்கேயுமே இல்லை மேம், ப்ளீஸ் உங்கள் சாஃப்ட் போச்சம்பள்ளி திரும்ப எடுத்துகிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு. இருந்தாலும் நம்ம கலர் சார்ட்டில் டிஃப்ரெண்ட் பண்ணலாம் அப்படின்றனால நம்ம எடுத்துகிட்டு வந்த ஒரு நியூ கலர் சார்ட்டு எல்லாமே அவ்வளோ நல்லா இருக்குது. நான் என்னென்னமோ நினச்சேன், பட் அவுட்புட் செம்ம சூப்பராக வந்திருக்கு. ஜஸ்ட் அந்த கலர் சார்ட் அப்படி காமிங்க, தெரியுது தானே? நீங்கள் ஜஸ்ட் ஒரு கலர்ஸ் மட்டும் ஒரு கிளான்ஸ் பார்த்துக்கோங்க. அண்ட் இதில் எடுத்துகிட்டு வந்திருக்கிற டிசைன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஷாக் ஆகிடுவீங்க. எப்படி இருக்குது டிசைன் தெரியுதா? பட்டாம்பூச்சி. அந்த பட்டாம்பூச்சி வந்து நம்ம மீனா ஒர்க்கில் கொடுத்துருக்கோம். இப்போ பார்டர் பிங்க் கலரா அதே ஜரி கொடுத்துருக்கோம், சில்வர் கலர் கொடுத்துருக்கோம், கோல்டு கொடுக்காம சில்வர் கொடுத்துருக்கோம். இன்னொன்று உங்களுக்கு எக்ஸாம்பிள் காமிக்கிற மாதிரி ஸ்கை ப்ளூ கலரில் பார்டரு. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கை ப்ளூ கலரில் ஜரி ஒர்க்கு. இது த்ரெட்டு கிடையாது, ஜரியே இந்த மாதிரி இருக்கும். ஸோ சாரியோட கலர்ஸ் கொஞ்சம் பேக்கு. ஸோ ஜஸ்ட் நான் கலர்ஸ் மட்டும் காமிக்கிறேன். இதோட ப்ரைஸ் எவ்வளோ தெரியுமா? ஜஸ்ட் 699 ருபீஸ், 699 ரூபாய். இது நான் ஓப்பன் பண்ணி நெக்ஸ்ட் வீடியோவில் நான் எல்லாமே ஓப்பன் பண்ணி பண்ணி காமிக்கிறேன். பார்த்துட்டு புக்கிங் பண்ணிக்கோங்க. தயவு செஞ்சு இந்த வீடியோ அப்லோட் பண்ணிட்டா உடனே வந்து ஓப்பன் பிக் கேட்காதீங்க. ஏன்னா இந்த வீடியோ எடுக்கிறப்ப நம்ம ஓப்பன் பிக் எடுக்க கிடையாது. இப்பயே வந்து நீங்கள் புக் பண்ணுறதா இருந்தால் நீங்கள் பார்த்துட்டு அப்படியே தான் புக் பண்ணுற மாதிரி இருக்கும், ஓப்பன் பிக் கிடையாது. ஸோ நான் உங்களுக்கு ஒன்று மட்டும் நான் உங்களுக்கு ஜஸ்ட் நான் காமிக்கிறேன். நீங்கள் ரெஃபரன்ஸை வச்சுட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நான் சொல்லுவேன் இல்லைங்களா, நம்ம சாஃப்ட் போச்சம்பள்ளி தெரியுதா? அப்படி கொஞ்சம் கூட குவாலிட்டியை மாற்றாமல் சேம் உங்களுக்காக எடுத்துகிட்டு வந்திருக்கேன். Because என் பேர் அது ஒன்று வந்துருச்சு, சாஃப்ட் போச்சம்பள்ளி டிபிஎஸ்ல சௌந்தர்யா கிட்ட நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு. ஸோ எப்படி இருக்கு சாரி தெரியுதா? அண்ட் சாரியோட முந்தி பாருங்க. நம்மளது மற்றவங்களது மாதிரி எல்லாம் அப்படி சாரியை கொடுக்கணுமே, மார்க்கெட்டை உடைக்கணுமே, இவங்க இந்த ரேட்டு கொடுக்குறாங்க இதை விட கம்மி பண்ணி கொடுக்கணுமேன்றதுக்காக சாரி அவ்வளோ கேவலமாக பண்ணி கொடுக்குறாங்க. அதில் இருக்கிற அந்த குவாலிட்டி அது எல்லாமே. பட் நான் எவ்வளோ சூப்பராக உங்களுக்கு சேம் அதே ஒர்க்கு கொடுத்துருக்கேன் பாருங்கள். இது வந்து ப்ளவுஸு இந்த மாதிரி உங்களுக்கு புட்டா ப்ளவுஸ் வந்துடும் வித் பார்டரோட. பார்டர் பாருங்கள் ஃபுல்லாக எவ்வளோ கிராண்டாக இருக்குது. அண்ட் இதோட பல்லு பார்த்தீங்கன்னா இவ்வளோ கிராண்டாக இருக்கும், ரிச் பல்லு. ஸோ இந்த அளவுக்கு கலர்ஸ் இருக்குது. இதுதான் உங்களுக்கு ஓப்பன் பிக்கு. ஸோ பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. எது எடுத்தீங்கனாலும் 699 ரூபாய். நான் இன்னொரு ஒரு லைட் ஷேட் வேணும்னா கூட நான் காமிக்கிறேன், நீங்கள் பாருங்கள். நம்ம சாஃப்ட் போச்சம்பள்ளி நான் எப்பயுமே பண்ணி காமிக்கிறது தெரியுதா? அவ்வளோ நல்லாயிருக்கும் சாரி. இதுக்கு அப்ராட் ஃபேன்ஸ் தான் அதிகம். எப்படி இருக்கு பல்லு, ப்ளவுஸ் அண்ட் சாரியோட வியூ. ஸோ யாருக்கு வேணுமோ உடனே புக்கிங் பண்ணிக்கோங்க. கலர்ஸ் எல்லாமே காமிச்சிட்டேன். ஃபுல் வீடியோ வரதுக்கு லேட் ஆனாலும் ஆகலாம், அதனால் டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. That's all for now. Thank you, bye.